Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நாம நாஞ்சில் நாட்டு ட்ரெடிஷ்னல் உளுந்தஞ்சோறு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாகர்கோவிலுக்கு இன்னொரு பேர் உண்டு நாஞ்சில் நாடுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நான் அந்த பேரை மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இந்த உளுந்தஞ்சோறு பண்ணுறதுக்கு நான் பாதி வெள்ளையும் பாதி கருப்பும் உள்ள உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த கருப்பு வெள்ளை உளுந்துக்கு பதிலாக இதே மாதிரி தனி வெள்ளை உளுந்தை வச்சும் பண்ணலாம். ஆல்ரெடி இந்த வெள்ளை உளுந்தஞ்சோறு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணாத வியூஸ் ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க. ரெண்டுக்கும் சேம் ப்ராசஸ் தான். இதுவும் நல்லாவே இருக்கும். ஆனால் சோறு கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். கிட்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேர் உளுந்தஞ்சோறு கருப்பாக இருக்குன்னு சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கிட்ஸுக்கு இந்த வெள்ளை உளுந்தை வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் ஒரு நூறு கிராம் போல் கருப்பு வெள்ளை உளுந்த பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். கடாயில் சேர்த்து இதை நல்லா வறுக்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா உளுந்தஞ்சோறுக்கு உளுந்தை வறுக்காமலே பண்ணுவாங்க. பட் அது தப்பு. இப்படி வறுத்து பண்ணால் டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். உளுத்தம் பருப்பை நம்ம வறுக்காமல் பண்ணுனா ஒரு மாதிரி ராஸ்மெல், அதாவது பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். உளுத்தம் பருப்பை இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்குன்னு கருக விட்டுறக்கூடாது. வறுத்து வைக்கக்கூடிய இந்த உளுந்தஞ்சோறு எட்டு வீடுக்கு மணக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் இருக்கும், ஸ்மெல்லும் இருக்கும். போதும், உளுந்தம் பருப்பு இந்த அளவுக்கு வறுபடுத்தும் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எந்த அளவுக்கு உளுந்தம் பருப்பு எடுத்தோமோ அதே சேம் குவான்டிட்டி அளவுக்கு அரிசி, புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். அதாவது ஒன் இஸ்ட் ஒன்று அந்த ரேஷியோவில். உளுந்தம்பருப்போட குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய இந்த உளுந்தஞ்சோறுக்கு ஹைலைட்டே உளுந்து தான். ஸோ உளுந்தம்பருப்போட அளவை கொஞ்சம் கூட்டிகிட்டு அரிசியோட அளவை கொஞ்சம் குறைச்சி கூட போட்டுக்கலாம், தப்பில்லை. இது கூட ஒரு ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்து இதை நல்லா ஒரு ரெண்டு டு மூணு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வெந்தயம் மாதிரியே இன்னும் ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இந்த உளுந்தஞ்சோறில் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரிசியும் உளுந்த பருப்பையும் நல்லா கழுவுனதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி வச்சு சூடாக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாகி லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இந்த அரிசியும் உளுந்தையும் சேர்த்துக்கலாம். உளுந்தஞ்சோறை இந்த மாதிரி கடாயில் போட்டு வைக்கிறதுக்கு பதிலாக எல்லாத்தையும் சேர்த்து போட்டு குக்கரில் வச்சும் பண்ணலாம். பட் அதை விட டேஸ்ட் இதுதான் நல்லாயிருக்கும். குக்கரில் வைக்கக்கூடிய ஒன் பாட் ரைஸுக்கெல்லாம் நம்ம முதையே உப்பு போட்டுடலாம். ஆனால் இந்த மாதிரி கடாயில் வச்சு பண்ணக்கூடிய சாதத்துக்கு ஃபஸ்ட்லேயே நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா அரிசி பருப்பு நல்லா வேகாது, வேகிறதுக்கும் டைம் ஆகும். ஸோ பாதி வந்ததுக்கப்புறமா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸ்ட்ராவாக தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ அரை வேக்காடுன்னு சொல்லுவோம்ல, அதாவது பாதி அளவுக்கு அரிசியும் உளுந்தும் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த உளுந்தஞ்சோறுக்கு தேவையான மெயின் இன்க்ரீடியன்ஸில் ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு ஏழு டு எட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பல் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மலைப்பூடு கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவுன வெள்ளை தேங்காய், அதாவது பொடியை துருவுன தேங்காவை சேர்த்துக்கலாம்.
தேங்காவோட அளவு கொஞ்சம் கூடுதலாக கூட நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் அளவு நம்ம கூடுதலாக சேர்க்க சேர்க்க இந்த உளுந்தஞ்சோறு நல்ல இனிவு கொடுக்கும். இப்போ உளுந்தஞ்சோறு ஒரு முக்கால் பாகம் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்ல பெரிய ஃப்ரெஷ்ஷான பச்சை கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இந்த உளுந்தஞ்சோறு பண்ணுறதுக்கு வெந்தயம், பூண்டு, கருவேப்பிலை எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு தேங்காய் மட்டும் போட்டு இறக்கிடுவாங்க. பட் அப்படி இல்லாமல் இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். இது என்னதுன்னா கருப்பட்டி. ஜஸ்ட் ஒரு சின்ன துண்டு ஆட் பண்ணாலே போதும். இந்த கருப்பட்டியில் அயன், பொட்டாசியம், கால்சியம் சொல்லிட்டு நிறைய சத்து இருக்குது. ஸோ ஒரு துண்டு ஆட் பண்ணாலே நமக்கு ஹெல்த்தியும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், யாருமே உளுந்தஞ்சோறுக்கு கருப்பட்டி சேர்த்து பண்ண மாட்டாங்க. பட் எங்கள் நாகர்கோவில் சைடில் என்னுடைய பாட்டி, அம்மா எல்லோரும் இப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அதே தான் நானும் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ சாதம் நல்லா வெந்துடுச்சு. ஸோ கடைசியாக கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எங்கள் ஊர் நாஞ்சில் நாட்டில் ஏஜ் அட்டன் பண்ண எல்லா கேர்ள்ஸுக்கும் இந்த உளுந்தஞ்சோறை அடிக்கடி பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா இதில் உளுந்து, வெந்தயம், நல்லெண்ணெய், அப்புறம் கருப்பட்டி எல்லாம் சேர்த்து பண்ணுறதுனால உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தின்னு. ஸோ இது அவ்வளோத்தையும் உளுந்தஞ்சோறுக்கு மறக்காமல் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக கொஞ்சம் சுக்கு பொடியை தூவி கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த அவ்வளோ இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தா தான் உளுந்தஞ்சோறு நமக்கு கம்ப்ளீட் ஆகும். இப்போ பர்ஃபெக்டான உளுந்தஞ்சோறு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த உளுந்தஞ்சோறு தொட்டுக்கிறதுக்கு முட்டை அவியலும் வறுத்தரைச்ச தேங்காய் சம்மந்தியும் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி சம்மந்தி பண்ணலை, அதுக்கு பதிலாக பப்படம் வறுத்துருக்கிறேன். கொஞ்சம் ஊறுகாய் வச்சு தான் ட்ரை பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைட் டிஷ்க்கு பதிலாக உங்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும்னா சர்க்கரை, அதாவது வெல்லம் வச்சு கூட ட்ரை பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். என்னுடைய அம்மா ஃபஸ்ட்டு உளுந்தஞ்சோறுக்கு இனிப்பு, அதாவது வெல்லம் வச்சு ட்ரை பண்ணிட்டு தான் இந்த சம்மந்தி வச்சு ட்ரை பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரே டெம்டிங்காக இருக்குது, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாஞ்சில் நாட்டு உளுந்தஞ்சோறை இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான யூனிக்கான ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு எஸ்ஆர்வி கலக்கல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.